உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் நெல்லை பாலு. உறவுகளே, அரசியல் அதிகாரம் நம் மக்களுக்கான மிக அவசியமான ஒன்று. அரசியல் அதிகாரம் இல்லை என்றால் நமக்கான அனைத்து உரிமைகளும் பறிக்கப்படும். அதனால் அரசியல் அதிகாரம் என்பது மிக அவசியமான ஒன்று. இன்றைய தமிழகத்தில் தேவேந்திர குல மக்கள் வாழக்கூடிய பெருக்கம் என்பது இரண்டரை கோடி தேவேந்திர குல வேளாளர் மக்கள் நாம் வாழ்கின்றோம். ஆனால் இந்த எழுபத்தி ஐந்து ஆண்டுகளில் நமக்கான அரசியல் அங்கீகாரம், அரசியல் அதிகாரம் கிடைக்கப்பெற்றிருக்கா என்று பார்த்தோம் என்றால் இல்லை. ஏனென்றால் இந்த எழுபத்தி ஐந்து ஆண்டுகளில் நம் சமூகத்தை சார்ந்த இயக்கங்களும் சரி, கட்சிகளும் சரி, இரு பெரும் தலைவர்களும் எந்த கட்சிகளோடு பயணிக்கின்றார்களோ அந்த கட்சிக்கு நம் சமூக மக்கள், அதாவது தேவேந்திர குல வேளாளர் மக்கள் வந்து இலவசமாக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கோ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கோ வந்து நம்மளுடைய வாக்குகளை இலவசமாக வந்து செலுத்தி விடுகிறோம். அதுதான் இந்த எழுபத்தைந்து ஆண்டுகளாக வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. அதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்றால் நாம் தேவேந்திர குல வேளாளர் மக்கள், இரண்டரை கோடி தேவேந்திர குல வேளாளர் மக்கள் வாழ்கின்ற இந்த தமிழகத்தில் நமக்கான அரசியல் அதிகாரம், ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கொடுத்தாலே நம் சமூக மக்கள் வந்து வாக்களிக்க வேண்டும். நமக்கான அங்கீகாரம் கொடுத்தால் வாக்களிக்க வேண்டும். நமக்கான அரசியல் அதிகாரத்தில் பங்கு கொடுத்தால் நம்ம வாக்கு செலுத்த வேண்டும் என்கின்ற ஒரு கோட்பாடை வந்து இன்று புதிய தமிழகத்தின் நிறுவனர் மருத்துவர் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் வந்து ஒரு கோட்பாடோட பயணம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதாவது ஆட்சி அதிகாரத்தில் பங்கு, தேவேந்திர குல வேளாளர் மக்கள் வந்து இத்தனை கோடி பேர் இருக்கும், எங்களுக்கு ஆட்சி அதிகாரத்தில் வந்து பங்கு கொடுத்தீர்கள் என்றால் உங்களை வெற்றி பெறுவதற்கு நாங்கள் உறுதுணையாக இருப்போம் என்று ஒரு கோட்பாடை வகுத்து அதனோடு அந்த வழியோடு பயணம் செய்கிறார். இது வந்து அவசியமான ஒன்று. ஏனென்றால் காலம் காலமாக காலம் தொட்டு நம்மை திராவிட கட்சிகள் எல்லா வகையிலும் ஏய்த்து திருட்டுத்தனம் செய்து வருகிறார்கள். நம் சமூகத்தை சார்ந்தவர்களே திராவிட முன்னேற்ற கழகத்திலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலும் பயணம் செய்து கொண்டு அவர்கள் கொடுக்கக்கூடிய அந்த அஞ்சு பத்துக்காக நம் சமூக மக்களுடைய ஒட்டுமொத்த வாக்குகளை வந்து இலவசமாக வந்து வாங்கி கொடுத்துட்றாங்க. இது மிகப்பெரிய மன வருத்தம் கூட. ஏனென்றால் நீங்கள் எந்த இயக்கங்களிலும் எந்த கட்சியிலும் பயணிங்க, ஆனால் சமூகத்திற்கான கோட்பாடோடு இணைந்து செயல்படுங்கள். நீங்கள் இரு பெரும் கட்சியில் செ செயல்படக்கூடிய பொறுப்பாளராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலும் சரி, திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடியவர்கள் வந்து நம் சமூகத்திற்கான கோட்பாடுகளை வந்து கையில் எடுத்து பயணம் செய்யுங்க. திராவிட கட்சிகளுக்கு வாக்கு சேகரிப்பதை முன்னிறுத்தி செல்லக்கூடிய நீங்கள் சமூகத்தின் மீது அக்கறை கொண்டு கொஞ்சம் செயல்படுங்கன்னு சொல்லி இந்த காணொலி வாயிலாக கேட்டுக்கிறேன். அதே போல் இன்று மருத்துவர் அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய இந்த கோட்பாட்டை மதிப்புக்குரிய தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நிறுவனர் அன்புக்குரிய அண்ணன் ஜான் பாண்டியன் அவர்களும் இந்த கோட்பாட்டை வந்து கையில் எடுக்கணும். ஏன்னா நம்மளுடைய வாக்குகளை யாருக்கும் இலவசமாக இனிமே போடக்கூடாது. நம்மளுடைய வாக்குகள் எந்த ஒரு காரணத்துக்காகவும் இலவசமாக இருக்கக்கூடாது. நம்மளுடைய நமக்கு நம் சமூகத்தின் அங்கீகாரத்திற்காக ஆட்சி அதிகாரத்தில் பங்கு எந்த கட்சி கொடுக்கின்றதோ அந்த கட்சிக்கு நம்மளுடைய வாக்குகளை செலுத்துவதற்கு முன்முனைவோம். ஒட்டுமொத்தமாக அந்த கட்சியை வந்து வெற்றி பெறுவதற்கான வழிவகை செய்வோம். அதுதான், அதாவது இந்த இரண்டு நம் சமூகத்தை சார்ந்த இரு பெரும் தலைவர்களும் ஓர் அணியில் ஒரு கோட்பாடோடு பயணம் செய்தால் நமக்கான அங்கீகாரம், ஆட்சி அதிகாரத்தில் பங்கு நிச்சயமாக கிடைக்கும். அதற்கு அன்பிற்குரிய எனது அண்ணன் ஜான் பாண்டியன் அவர்களும் மருத்துவர் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களும் ஒருமித்த பாதையில் பயணம் செய்து நம்மளுடைய சமூகத்தின் வளர்ச்சிக்காக இந்த வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலை அணுக வேண்டும். இதுதான் அனைத்து மக்களுடைய வேண்டுகோளும் கூட. என்ன எங் என்னோட ஏகப்பட்ட பேர், என்னோட சகோதரர்களும் சரி மாற்ற மாற்றவர்களும் நம்மளோட தொடர்ந்து பேசும்போது இந்த இரு பெரும் தலைவர்களை வந்து ஒரு, அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்திலேயோ இல்லை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலேயோ இல்லை மற்ற கட்சிகளே கூட ரெண்டு பேரும் ஒன்று போல் இருக்க சொல்லுங்கள். வேறு வேறு கட்சிகளை போனால் நம்மளோட வாக்குகள் சிதறும். அதனால தான் நம்ம வந்து இதுவரையில் ஆட்சி அதிகாரம் பெற முடியல. தயவு செஞ்சு நீங்கள் இன்னும் போடக்கூடிய காணொலிகளில் இதை கண்டிப்பாக பதிவிடுங்கள் சகோதரரே அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொண்டதன் விளைவாகத்தான் இந்த காணொலியை நான் இன்றைக்கி பதிவு செய்கிறேன். அதனால் அண்ணன் ஜான் பாண்டியன் அவர்களும் மருத்துவர் கிருஷ்ணசாமி அவர்களும் நீங்கள் நமக்கு ஆட்சி அதிகாரம் கொடுக்கக்கூடிய கட்சியில் வந்து தயவு செய்து பயணம் செய்யுங்க. நமக்கான அதிகாரம் மிக அவசியமான ஒன்று. நமக்கு எல்லா வகையிலும் வந்து நமக்கான உரிமைகள் மறுக்கப்படுகிறது, நமக்கான உடைமைகள் பறிக்கப்படுகிறது, நம்மளுடைய வரலாறுகளும் வந்து அழிக்கப்படுகிறது. இந்த மக்களுக்கான வாழ்வியலும் இன்னும் போகக்கூடிய காலங்களில் கண்டிப்பாக அழிக்கப்படும். ஏனென்றால் அதற்கு நம் சமூகத்தை சார்ந்த இந்த இரண்டு பெரும் தலைவர்களும் ஒருபோதும் இடம் கொடுக்கக்கூடாது. அதனால் இந்த தலைவர்கள், நம்ம சமூகத்தை சார்ந்த இரு பெரும் தலைவர்கள் ஒன்றா இருந்தாலே நிறைய பேருக்கு ஆட்டோமேட்டிக்காக பீதி போக ஆரம்பிச்சிடும், வயிற்றால போக ஆரம்பிச்சிடும். அதுக்காகத்தான் சொல்கிறேன். நம்ம ஏன்னா நாம் பிளவுபட்டு கிடப்பதனால தான் நம்மக்கிட்ட அரசியல் அதிகாரம் வர மாட்டேங்குது. அரசியல் அதிகாரத்தை நம்மால் பெற முடியவில்லை. நாம் ஒற்றுமையாக ஒன்று போல் கைகோர்த்து நின்றுட்டோம் அப்படின்னா நமக்கான அதிகாரம் ஆட்டோமேட்டிக்காக நம்மக்கிட்ட வரும். நம்ம தான் நம்ம தான் முதலமைச்சரை தேர்ந்தெடுக்கக்கூடிய, இதுவரைக்கும் முதலமைச்சரை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு பெரும் மக்கள் தொகை கொண்ட சமூகம் தேவேந்திர குல வேளாளர் மக்கள். அதே போல் இனி வரக்கூடிய இந்த சட்டமன்ற தேர்தலிலும் நாம் தான் முதலமைச்சரை தேர்ந்தெடுக்க போகிறோம். அவர் வந்து நமக்கான அதிக அங்கீகாரம், நம் மக்களுக்கான அங்கீகாரம், ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கொடுத்தால் மட்டுமே நாம் அந்த கட்சிகளுக்கு வாக்களிக்க வேண்டும். ஒருபோதும் இலவசமாக காசு பணத்திற்காக வாக்களித்தீர்கள் என்றால் மீண்டும் நம் சகோதரர்களை எண்ணற்ற பேரை இழக்க வேண்டும்.
நமக்கான உரிமைகள் மறுக்கப்படும், உடைமைகள் மறுக்கப்படும், பறிக்கப்படும். ஏன்னா நீ எங்கே போனாலும் உனக்கு சுதந்திரம் கிடையாது என்பது போல் இனி வரக்கூடிய காலங்கள் இருக்கும். ஏன்னா அப்படிதான் இப்போ நடந்துகிட்டு இருக்கக்கூடிய ஆட்சி முறை நடந்துக்கிட்டு இருக்கு. அதனால் தயவு செஞ்சு என்னுடைய அன்புக்குரிய என் தொப்புள் கொடி உறவுகள் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு தரக்கூடிய கட்சிகளுக்கு வாக்களித்து நமக்கான ஆட்சி அதிகாரத்தை பெறுவோம் என கேட்டுக்கொண்டு நல்லதொரு செய்தியோடு மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை என்றும் என் மக்களின் மீது அக்கறை கொண்டவனாய் நெல்லை பாலு. நன்றி, வணக்கம் உறவுகளே.